இன்றைய சிந்தனை: வாய்மையே வெல்லும். இதன் உண்மை அர்த்தமும் நம் வாழ்க்கையில் அதன் முக்கியத்துவமும். வாய்மையின் அடிப்படை தத்துவம்: வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்களும் தடைகளும் இருந்தாலும் நேர்மையும் சத்தியமும் என்றும் தோற்காது. தற்காலிகமாக பொய் வெற்றி பெறலாம், ஆனால் அது நீடிக்காது. அதே நேரத்தில் சத்தியத்தின் பாதையில் செல்லும் ஒருவர் தாமதமாக வெற்றி பெறினாலும் அது நிலையானதாக இருக்கும். வாழ்க்கையில் உண்மையின் பலம், நம்பிக்கை மற்றும் மதிப்பு. சத்தியத்துடன் வாழும் மனிதன் சமூகத்தால் நம்பிக்கையுடன் மதிக்கப்படுகிறார். நீடித்த வெற்றி: குறுகிய காலம் பொய்யால் வெற்றி பெறலாம், ஆனால் நேர்மை இறுதி வரை நிலைத்திருக்கும். மனநிறைவு: வாய்மை உள்ளவர்களுக்கு மனச்சாந்தியும் மனநிறைவும் இருக்கும். இறைநேயம் மற்றும் தர்மம். ஹிந்து மதத்தில் தர்மம் என்பது மிக முக்கியமான ஒழுங்கு. தர்மத்தின் அடிப்படை உண்மை, அன்பு, நீதியில்தான் இருக்கிறது. மகாபாரதத்தில் யுதிஷ்டிரன் எப்போதும் உண்மையுடன் இருந்ததால் கடைசியில் தர்மம் அவருக்கு துணையாக இருந்தது. நமது தினசரி வாழ்வில் பயன்படுத்தல்: வேலைகளில் நேர்மையாக இருப்பது, உறவுகளில் உண்மையை பேணுவது, சமூகத்தில் நேர்மையை ஊக்குவிப்பது. முடிவுரை: வாய்மையே வெல்லும் என்பது சுலபமான கூற்று அல்ல, உண்மையான வாழ்க்கை தத்துவம். எது நேர்மையாக, உண்மையாக, தர்மபூர்வமாக இருக்கிறதோ அதுவே இறுதியில் வெற்றி பெறும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் சத்தியத்திலிருந்து விலகாமல் வாழ முயலுவோம்.